அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. கலியுகம் அதை மாற்ற வந்த வாலைச்சித்தனை வாழ்த்த யாம் அக்கல்கி அவதாரத்தின் ஆதிநிலையாய் இருக்கின்ற ஆதி நாராயணனின் சிறிய திருவடியாய் ஆஞ்சநேயன் நல் வாழ்த்துக்களை வழங்க வந்தமர்ந்தோம். நல்வளர் சிறுநூல்தனிலே யாம் சித்தனே. பேரானந்தமாய் பெருமகா ஆனந்தமாய் இவ்வையகமது இன்று ஆனந்தமதில் ஜொலித்து கொண்டிருக்கின்றது. அக ஆனந்தம் அது அகங்காரம் இல்லா பேரானந்தமாய் யுகமது மாறுகின்ற அந்நிலை கொண்ட ஆனந்தமாய் இக்கலியுக மாந்தர்கள் மத்தியதனில் உமது அருளாற்றலால் அவ்வானந்தம் ஏற்படுகின்ற என்ற நிலைதனை உரைத்து நல்நிலையாய் பெருநிலையாய் பெருமகா நிலைகளை இவ்வையகத்திற்கு தாரை வார்த்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அருள்நிலையாய் அன்று பரந்தாமனின் அவதாரமாய் ராமனாய் நீர் இருந்தீர். ஆனால் இன்று ராமனாய் ஒவ்வொரு மானிடனையும் வைத்து கொண்டு அவர்கள் உயிருக்கு போராடுகின்ற நேரம் கலியென்ற அகங்கார நிலைக்குள் அவர்களே போராடி கிட்டத்தட்ட மாண்டு இருக்கின்ற அந்நிலைதனில் எவ்வாறு யாம் சஞ்சீவி கிரீதனை கொண்டு வந்து சஞ்சீவிதனை கொடுத்து அவர்களை காத்தோமோ அதுபோல் இன்று ராமனாய் நீர் ஆஞ்சநேயனாய் இருக்க ராமன் போல் இருக்கின்ற அனைத்து கலியுக மாந்தர்களையும் காப்பதற்காக ஆஞ்சநேயனாய் புண்ணியமென்ற கிரீதனை கொண்டு வந்து 11,000 யுகங்களுக்கும் மேலான புண்ணியங்களை சேர்த்த கிரீதனை இவ்வையகத்தில் கொண்டு வந்து அனைவருக்கும் ராமனாய் போரிடுகின்ற கலிதனை எதிர்த்து தமக்குள் போரிடுகின்ற ஒவ்வொரு மாந்தர்களுக்குள்ளும் புண்ணியமென்ற சஞ்சீவிதனை கொடுக்கின்ற ஆஞ்சநேயனாய் இன்று நீர் இருக்கின்ற நிலை கண்டு யாம் உம்மை வாழ்த்துகின்றோம். அவ்வாறு உம்மை பேரானந்தத்தோடு உண்மையாக நீர் அனைத்து தெய்வங்களின் ஆற்றலையும் உள்கொண்ட சித்தன், அனைத்து சித்த தேவ கணங்களையும் உள்கொண்ட சித்தன் என்று உளமாற ஏற்று எவரெல்லாம் வலம் வருகின்றார்களோ அவர்கள் உம்மை காண்கின்ற பொழுது அவர்கள் வேண்டிய தெய்வமாகவே காண்கின்ற அருள் வரம் அதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். யுகங்கள் கடந்து பல்வேறு யுகங்கள் கடந்த சித்தர்கள், பல்வேறு யுகம் கடந்த தேவர்கள், அத்தேவர்களுடைய காலம் அவர்கள் எடுத்த அவதார காலங்களெல்லாம் முடிந்து போன பின்பும் அவ்வவதாரத்தின் ஆற்றல் அணுவளமும் குறையாது உம் சிவசபைதனிலே அவற்றை வியாபித்து அவற்றின் மூலம் நல்ல ஆசிகளை வழங்கச் செய்கின்ற சித்தனே, அவற்றின் அருள் ஆசிகளோடு அவற்றின் ஆற்றலை உம்மை நாடுவோர்களுக்குள் கொடுத்து வலம் வரச் செய்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
யுகம் கடந்த தேவர் சித்தர்களின் ஆற்றலை உம்மை நாடிய சீடர்களுக்குள் கொடுப்பதென்றால் ஒவ்வொரு மாந்தனையும் ராமனாகவும் லட்சுமணனாகவும் அனுமனாகவும் சீதையாகவும் உம்மை நாடிய சீடர்களை உண்மையாக அவர்களுக்கு எவ்வாற்றல் சரியாக இருக்குமோ அவ்வாற்றல் வடிவமாகவே அவர்களை வலம் வர வைக்கின்ற அருள் வரம் அதை கொடுத்த சித்தன் நீரென்று உரைக்கின்றோம். அருள் நிலை கொண்ட தவநிலை கொண்ட பெருநிலை கொண்ட சித்தர்களெல்லாம் ஓம் சிவசோலைதனிலும் சிவசூட்சம நூலது ஆங்காங்கு வளர்ந்து கொண்டிருக்க அந்நூல்களோடும் இணைந்து தவமிருக்கின்ற அருள் வளம் அதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு உம்மை நாடிய சீடர்கள் இல் சபைகள் அனைத்திலும் உம்மை நாடி வந்தவர்களுக்காக உமது நாடியின் புண்ணியத்தை நீர் கொடுத்து உம்மை நாடியதால் அவர்களுக்கு நாடியாய் உம் புண்ணியமதை கொடுத்து அவர்களை சுழல் அமைக்கின்ற அருள் வரமாய் அவர்களை சுற்றி இருக்கின்ற நல்வரமாய் தேவ சித்தகணங்களை தவமிருக்கச் செய்தவனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருநிலையாய் அனைவருக்கும் வாழ்க்கையில் உயர்நிலை வேண்டுமென்று வேண்டிக் கொண்டிருக்க வேண்டிய நிலையும் கிடைக்கும், வேண்டா நிலைதனையும் நீர் கொடுத்து அமர்கின்றீர். அது எக்காரணத்தினால்? சரணாகதி என்ற ஒரு காரணத்தினால் தன்னுடைய காரணாகதியாக இருக்கின்ற தன்னுடைய தத்துவ நிலை கொண்ட உடலில் வருகின்ற அனைத்து ஆசாபாச நிலைகளையும் ஒருவன் வேறறுத்து, பஞ்ச இந்திரியங்களால் வருகின்ற அனைத்து நிலைகளையும் வேறறுத்து அனைத்திற்கும் காரணமாயிருப்பது சிவம். அச்சிவமே இன்று சிவமகா வாலை சித்தனின் வடிவுதனில் வந்தமர்ந்திருக்கின்றது என்ற ஒரு நிலைதனை உணர்ந்து சரணாகதி உம்மேல் கொள்கின்ற வேளைதனில் அனைத்து காரணங்களும் வேறறுக்கப்பட்டு பஞ்ச இந்திரியங்கள் எதற்காக வந்தன என்ற அனைத்து நிலைகளிலும் தம் ஆன்மாவது அண்டாது உயர் ஞான நிலை நோக்கி செல்கின்ற அருள் வரமதை உம்மை நாடியோர்களுக்கு கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று ஆஞ்சநேயன் வாழ்த்துகின்றோம். அஞ்சனையின் மைந்தனென்று இவ்வகிலமது அறிந்திருக்கின்றது. ஆனால் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தாங்கிய சித்தனின் அருள் காவல்தனிலே யாம் இருக்கின்றோம் என்ற நிலைதனை இவ்வையகம் இன்று அறிந்து கொண்டிருக்கின்றது. இனி வரும் காலங்களில் அதை அறிந்து உம்மை காண வருவோர்களுக்கும் எம்மை பாதுகாப்பாக இருக்க அனுப்புகின்ற சித்தனே நீர் வாழி என்று அருள் ஆசியாய் நல்நிலை ஆசியாய் நீர் வாழ்த்தி வாழ்த்தி அமர்கின்றோம் என்ற உரைதனை உண்மையாக உரைத்து பெருநிலையாய் எம்மோடு இணைந்து உம்மை வாழ்த்த ஸ்ரீராமனும் வந்தமர்ந்திருக்கின்றான் என்பதை ஆஞ்சநேயன் உரைத்து அமர்கின்றோம். ராமனே எம்பிரானே நீர் வாழ்த்துங்கள் உம்மடிவில் இருக்கின்ற வாலை சித்தனை என்று உரைத்து ஸ்ரீராமனாய் ஸ்ரீராமனின் அருள் வடிவாய் இருக்கின்ற வாலை சித்தனே, எம் வடிவாய் இருக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று யாம் ஸ்ரீராமன் வாழ்த்துகின்றோம். ராமனை கண்ட பொழுதெல்லாம், ராமனை காண்கின்ற பொழுது, ராமன் ஆசிகளை கேட்கின்ற பொழுதெல்லாம் வருகின்ற வினைகள் அனைத்தும் கடந்தேறிய நிலைகளாக இருக்கும், அல்லது வரவிருக்கின்ற வினைகளை கடப்பதற்கான நல் ஆசி நிலைகளாக இருக்கும் என்பதை உணர்ந்த சித்தனே, வினைகள் அனைத்தையும் கடந்த நிலைதனில் யாம் நல் ஆசிகள் வழங்க வந்தோம், நல்வாழ்த்துக்கள் வழங்க வந்தோம். ஸ்ரீராமனாய் பெருநிலை கொண்டவனாய் நீர் இருக்க பேரானந்தம் கொண்டு உம்மை காண்போர்கள் இன்று எம் வடிவுதனில் உம்மை காண்கின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஸ்ரீராமனாய் யாம் பற்ற நிலைகள், யாம் பெற்ற நிலைகள் அவை அனைத்தையும் இன்று நீர் பெற்றிருக்க, பெற்ற நிலைதனில் எம் புண்ணியத்தையும் எமது ஆயுதங்களையும் எமது ஆற்றல்தனையும் எம் நெறிதனையும் கொண்டு வாழ்கின்ற சித்தனே, உம்மை காண்போர்கள் எண்ணறி கொண்டு வாழ்கின்ற அருள் வரமதை நன்னெறி அறிவுரைகளாக கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று யாம் ஸ்ரீராமன் வாழ்த்துகின்றோம். ஸ்ரீராமனின் அருள் புகழது இப்பிரபஞ்சம் முழுக்க பரவி இருக்க, ஆனால் ஸ்ரீராமனுடைய தத்துவ நிலை எது, அவன் அவதாரம் கொண்ட நோக்கம் எது என்ற நிலைதனை இன்று கலியுகம் அது மறந்திருக்க, அதில் ராமனின் தத்துவ நிலைகளை அவர்கள் மறிக்கச் செய்திருக்கின்றார்கள். அவ்வாறு இருக்க ராமனுடைய தத்துவத்தை ஸ்ரீராமனாகவே வாழ்ந்து இவ்வையகமதில் கானகம் காணாத வனவாசமும் பூண்டமர்ந்த சித்தனே, உம்மை காண்கின்ற பொழுது ஸ்ரீராமன் பேரானந்தம் கொள்கின்றோம். எம் வடிவுதனில் எம் ஆற்றலோடு எம் உருவாய் எம்மை விட பெரும் உரு கொண்டவனாய் பரந்தாமனின் 10 அவதாரத்தின் ஆற்றலையும் கொண்டவனாய், யாம் ஓர் அவதாரம்தான், ஆனால் நீர் 10 அவதாரங்களையும் அதற்கு மேற்பட்ட தேவ சித்தகணங்களின் ஆற்றலையும் உள்கொண்டவனாய் இருந்து இன்று உம்மை நாடுவோர்களுக்கு அனைத்து அவதாரங்களின் நெறிகளையும் நன்னெறியாய் எடுத்துரைத்து அதன் வழி அவர்கள் நெறி தவறாது ஒரு அடி தவறாது வாழ வைக்கின்றவாறு அவர்களுக்கு நல் ஆசிகளை கொடுக்கின்றவன் நீரென்று உரைத்து அகமகிழ்வோடு பேரானந்தத்தோடு வாழ்த்துகின்றோம்.
அவ்வாறு நீர் உரைத்தால் ஒருவன் செய்து விடுவானா என்றால் நிச்சயமாக மாட்டான். ஆனால் நீர் உரைக்கின்ற உரைதனில் அவன் அதை செய்வதற்கான வினைகள் அவனை அண்டாதவாறு தீய வினைகள் நீர் உரைக்கின்ற நன்னெறிகளை அவன் மேற்கொண்டு நடப்பதற்கு அவனுக்கு எவ்வித தடையும் ஏற்படுத்தாதவாறு அவனை காத்து நிற்பதற்கு உம் புண்ணியத்தையும் சேர்த்து கொடுக்கின்ற அந்நிலையினால் ஒவ்வொரு மாந்தனும் நீர் உரைக்கின்ற நெறிதனில் நெறி தவறாது நடக்கின்ற அருள் வரமதை கொடுத்தவன் நீரென்று வாழ்த்துகின்றோம். சஞ்சீவி ஹரணி அனுமன் உரைத்தான். சஞ்சீவி ஹரணியை கொண்டு அவன் எம்மை காப்பாற்றினான். அதுபோல் இன்று அனுமனாகவும் நீர் இருக்கின்றீர், ஸ்ரீராமனாகவும் இருக்கின்றீர். அது ஒவ்வொருவர் அகத்திலும் இருக்கின்றீர். புண்ணியங்களாக நீர் சஞ்சீவி மலைதனை தூக்கி வந்த ஆஞ்சநேயன் போல் புண்ணிய நிலைகளை இன்று உம்மை நாடிய சீடர்களுக்கு கொடுத்து அவரவர்களுக்குள் நன்மை நிலை கொண்டு அகங்கார கலிதனை தமக்குள்ளிருக்கின்ற கலிதனை போராடி வெல்கின்ற மாந்தர்கள் இறுதியில் மரிக்கின்ற அளவிற்கு சென்ற பின்பும் அவர்களை காப்பதற்காக நல் புண்ணியத்தை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் யாம் ஸ்ரீராமன். ஸ்ரீராமனின் நிலைகளை கண்டு இவ்வையகமது ஆங்காங்கு இன்னும் உண்மையில் ராமன் ஒருவன் இருந்தானா இல்லையா என்ற ஆராய்ச்சிக்குள் சென்று கொண்டிருக்க நீரே ஸ்ரீராமனாய் வந்து அமர்ந்திருக்கின்றீர் என்று யாம் அறிவிக்கின்றோம். ஸ்ரீராமனை காண வேண்டுமா? சிவமகா வாலை சித்தனை வந்து காணுங்கள். உருவில் காணலாம், அவன் உருவில் காணலாம். அவன் காண்கின்ற வேளைதனில் ஸ்ரீராமனின் உண்மை தோற்றம் அவன் அவதாரமது கொண்டிருந்த பொழுது எடுத்த தோற்றத்தின் உண்மை வடிவுதனை காட்சியாக கண்மூடிய நிலைதனிலும் கண்மூடா நிலைதனிலும் அவன் அருளால் சிவமகா வாலை சித்தன் பெற்ற புண்ணியத்தால் ஒவ்வொருவனுக்குள்ளும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் ஆற்றலாய் பகிர்கின்ற பொழுது காணலாம் ஸ்ரீராமனை. ஸ்ரீராமன் என்பவன் உண்மையில் இருந்தான் என்பதை உலகம் அறிய எடுத்துரைக்க வந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஸ்ரீராமன் மட்டுமல்ல, அனைத்து அவதாரங்களும் அனைத்து தேவ சித்த கணங்களிலும் 18 புராணங்களில் வருகின்ற பேராற்றல் கொண்ட கணங்களெல்லாம் உண்மையில் வாழ்ந்த நிலைகளை இன்று வையகமதற்கு எடுத்துரைக்க வந்த சாட்சியாய் எடுத்துரைக்க வந்த அந்த பரமசிவனின் அருள் கொண்ட சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருநிலை உருவம் கொண்ட சித்தர்களெல்லாம் சூட்சமமாய் உம்மை சூழ்ந்திருக்க உம்மை நாடுவோர்களுக்கும் அவர்கள் பாதுகாப்பாய் அவர்களை ஆட்கொண்டு அவர்களுக்குள் சென்றும் அவர்களை நல்லுணரிப்படுத்தி வழி நடத்துகின்ற அருள் வரமதை நீர் கொடுத்திருக்க ஒவ்வொரு சித்தனையும் ஒவ்வொரு மானிடன் ஆட்கொள்ளப்படுகின்ற பொழுது, ஒவ்வொரு சித்தனால் ஒவ்வொரு மானிடனும் ஆட்கொள்ளப்படுகின்ற பொழுது, எச்சித்தன் எவ்வாற்றல் கொண்டிருந்தானோ அவ்வாற்றலோடு அம்மானிடன் இக்கலியுகமதில் சித்தனாக அவன் பின்பமாக ஒவ்வொருவனும் வலம் வருகின்றவாறு அருள் வரமதை வரமாக கொடுத்த வாலை சித்தனே, அது எவ்வாறு நடக்கும்? ஆதிகைலாய சிவசூட்சம நூலால் நடக்கும் என்றுரைத்து வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் மறைந்த அருள்ஞான நிலை கொண்ட தத்துவ நூல்களெல்லாம் இன்று மறைந்து போய் அவற்றில் சிற்சில ஏடுகளாய் ஆங்காங்கு சிதறி கிடப்பதை எல்லாம் படித்து கொண்டு சிந்தை தெளிந்தோம் யாம் சிவமென்றெல்லாம் உரைத்து கொண்டிருக்கின்ற மாந்தர்கள் மத்தியில் உண்மையாய் சிவமாய் அச்சிவமே ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் சிவமகா வாலை சித்தனாய் அனைத்து நூல்களும் கண்ணில் தெரிந்த நூல்கள், கண்ணில் தெரியாத அழிந்த நூல்கள், அனைத்து பதிகங்களும் அனைத்து பாடல்களும் அனைத்து ஞானங்களும் அடங்கிய பெருநூலாய் அவற்றினை உள்ளடக்கிய சூட்சம நூலாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் வந்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஆதிகைலாய சிவசூட்சம நூல் இதென்ன அவ்வளவு பெரிய ஆற்றல் கொண்ட பெருநூலா, இதில் என்ன இருக்கின்றது என்று அனைவரும் தள்ளி நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க, இது அனைத்து வேதங்களையும் உள்ளடக்கிய நூலாய் அனைத்து வேத சாஸ்திரங்களில் இருக்கின்ற வேதங்களை படித்தால் அவற்றில் இருக்கின்ற நிலைகள்தான் தெரியும். ஆனால் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் படித்தால் அவ்வேதங்களில் இருக்கின்ற அனைத்து ஆற்றல்களையும் ஒருவன் அடக்கி ஆளுகின்ற நிலைதனை பெற்றிருக்க முடியும் என்ற வரம் கொடுத்த சித்தனே, அவ்வளவு வளமிக்க நிலை கொண்ட நூல் உம் நூல் என்று யாம் உரைக்கின்றோம். அது எவ்வாறென்றால், அஷ்டமா சித்துகளை ஒருவன் படிக்கின்றான் எனில் அவன் அவ்வஷ்டமா சித்து இதுவென்பதை அறியத்தான் முடியும், அதை அவன் செயல்படுத்த இயலாது. ஆனால் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் ஒருவன் அஷ்டமா சித்துதனை படிப்பானாயின் உண்மையில் அவனால் அஷ்டமா சித்துகளை ஆடக்கூட முடிகின்ற அருள் ஆற்றலது பெற்ற நூலாய், கற்ற அனைத்தையும் அந்நொடியே காட்டுகின்ற நூலாய், அவை அனைத்தையும் அந்நொடியே பயன்படுத்துகின்றவாறு கொண்ட அருள் நூல் ஓம் நூல் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்று உரைக்கின்றோம் சித்தனே. இவ்வாறு பெருநூலாய் வந்தமர்ந்த பெருமகா சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். யாம் ஸ்ரீராமன் வில்லேந்தியவனாய் யாமிருக்க இன்று உம்மை நாடுவோர் யாவர்களுக்குள்ளும் நீர் அகங்கார கலிதனை அழிக்க வில்லேந்தி இருக்க, அவ்வில்லது ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் உள்ளமர்ந்திருக்க, அதனை கொண்டு அவனவன் அவன் அகங்காரம் என்ற ராவணனை அழிக்கின்ற பொழுது ஒவ்வொருவனும் ராமனாய் இருக்கின்ற அருள் வரம் அதை பெறுகின்றான். அதுபோல் அனைவரும் உள்ளுக்குள் இருப்பது அவரவர்கள் அகங்கார நிலைதானே தவிர அவ் அகங்கார நிலைதனிலும் சிறு நல்நிலைகள் இருக்கும். ராமன் ராமன் ஆட்சியில் சிறந்தவன், அதுபோல் ராவணனும் நாடை ஆளுகின்றதில் சிறந்தவனாக தான் இருந்தான். அதுபோல் ஒவ்வொரு மாந்தர்களுக்குள்ளும் அகங்காரம் குடிகொண்டிருப்பினும் அவ்வகங்காரத்தினால் பெற்ற சிறு ஞானம் ஒன்று இருக்கும், சிறு அறிவு ஒன்று இருக்கும். அவ்வறிவு நல்லறிவாக இருக்கும். அந்நல்ல அறிவுதனை அகங்காரத்தை மட்டும் அகற்றிவிட்டு பிரித்து பார்த்து அதனையும் தம்மோடு சேர்த்து உயர் ஞான நிலைக்கு பயணிக்கின்றவாறு அறிவுரைகளை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று ஸ்ரீராமன் வாழ்த்துகின்றோம். ஸ்ரீராமன் சீதையோடு லட்சுமணனோடு அனுமனோடு வனவாசமது பூண்டிருக்க வனத்திலிருந்த வானரங்களும் வனவாசம் முடிந்த பின்னும் கூட சூழ்ந்திருந்த வானர சேனைகள், சூழ்ந்திருந்த மக்கள் யாவரும் இராமனை ராமன் அவதாரம் முடிந்த பின்பே மறந்துவிட இன்று எவரும் மறவாது இருக்கின்றவாறு வந்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று ஸ்ரீராமன் வாழ்த்துகின்றோம். அது எவ்வாறு மறக்காமல் இருப்பார்கள்? ஸ்ரீராமனை மட்டும் மறவாமல் அல்ல, சிவமகா வாலை சித்தனை இன்று உலகம் அறிந்திருக்கின்றது. யுகமறியா சித்தனாய் நீரிருக்க அகத்தியன் அறிவித்த நாள் தொட்டு உம்மை அறிகின்ற மாந்தர்கள் இனி அறிய போகின்ற பூ உலகம் பேருலகங்கள் அண்ட பிரம்மாண்டங்களில் இருக்கின்ற ஒவ்வொரு தனித்தனி உலகத்திலும் உம் புகழது சூட்சமமாய் பரவி கொண்டிருப்பது இயல்பு நிலையிலும் பரவுகின்ற பொழுது நிச்சயமாய் யுகமறியா சித்தனாய் இருந்த உம்மை இன்று யுகம் அறிந்தது இனி என்றும் அறிந்திருக்கும். யுகமல்ல, ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் அழியும் வரை உம் புகழது நிலைத்திருக்கும். பிரபஞ்சம் என்று அழியும், பிரபஞ்சத்திற்கு அழிவில்லை. பிரபஞ்சத்தில் பஞ்சபூத கூறுகளால் ஆகின்ற ஒவ்வொரு நிலைகளும் தான் அழிந்தும் மீண்டும் தோன்றுகின்றன. அழியா ஆன்மாக்கள் இருக்கின்ற வரை அவை அனைத்தும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் இருக்கின்ற வரம் கொடுத்து, அந்நூலெல்லாம் சிவமகா வாலை சித்தனாய் இருக்கின்ற வரம் கொடுத்து என்றும் உம் புகழது அழியாது இருக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் யாம் ஸ்ரீராமன். ஒவ்வொரு அவதார நிலைகளும் தவம் இருக்கின்றது, சுழல் நிலைதனில் என்று உரைக்கின்றார்கள். அதனை காண இயலுமா என்று சோதிக்க வருவோர்களுக்கு 10 அவதாரங்களும் விஸ்வரூபம் எடுத்து உம் சிவகூரைதனிலே காட்சி கொடுத்து கண்ட காட்சிதனில் அதை உரைக்க இயலாது உறைந்து அதை சூட்சமமாய் என்ன இது பிரம்மையா என்று ஒவ்வொரு மாந்தர்களும் தமக்குள்ளே சிந்தையது பிசகி யோசித்து கொண்டிருக்க அதனை உம்மிடம் உரைத்தார்களாயின் அதைவிட பெருகாட்சிகளாய் அவர்களே அவதாரங்களாய் வலம் வருகின்ற வரமதை கொடுப்போம் நீரென்று உரைக்கின்றோம். இவ்வாறு அனைவருக்கும் சாட்சியாக ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்டு காட்சியாக கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் யாம் ஸ்ரீராமன்.
ஸ்ரீராமனாய் இன்று நீர் இருந்து அருள் ஆசிகள் நல்லுபதேசங்கள் ஒவ்வொரு மாந்தனுக்கும் உரைக்கின்ற அந்நிலையினை ஏற்று கொள்வோர் யாவர்களுக்குள்ளும் ஸ்ரீராமன் குடியிருக்கின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். உம்மை எவ்வடிவு கொண்ட தெய்வமாக ஒருவன் கண்டபொழுதும் அவன் அத்தெய்வத்திடம் உரையாடினால் எவ்வாற்றல் அவனுக்குள் ஆனந்தத்தோடு வருமோ அவ்வாற்றல் ஆனந்தத்தோடு உம்மோடு உரையாடுகின்ற அந்நிலைதனில் நீர் அத்தெய்வம் அவனுக்கு கொடுக்கின்ற அனைத்து வரங்களையும் சூட்சமமாக அவன் வேண்டினாலும் வேண்டா நிலைதனிலும் கொடுக்கின்ற அருள் சித்தன் நீரென்று யாம் வாழ்த்துகின்றோம் சித்தனே. 18 சித்தர்களுக்கும் மேலான உயர் சித்தர்கள் இருந்த பொழுதும் 18 சித்தர்கள் ஓர் குறிப்பிட்ட நெறி கொண்ட சித்தர்களாக இவ்வையகமதற்கு அவர்கள் நெறிமுறைகளை எடுத்துரைக்கின்ற நிலைகளில் அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். அதுபோல் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்கள் பல்வேறு நூல்களாக இருந்த பொழுதும் 18 சித்தர்களை தாங்கிய ஒவ்வொரு நூலும் 18 சித்தர்களின் படிநிலைகளை எடுத்துரைக்கின்ற அரும் நூலாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் இருக்கும். சிவமகா வாலை சித்தனை தாங்கிய நூல்களும் சிவமகா வாலை சித்தனின் அருள் வடிவாய் வலம் வருகின்ற வரமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று யாம் ஸ்ரீராமனாய் வாழ்த்துகின்றோம். வாலை சித்தனின் வடிவாய் ஒவ்வொரு மானிடர்களையும் மாற்ற வேண்டும் என்பது உமது நோக்கமாய் இருக்க, உம்மை கண்கொண்டு நோக்கினாலும் ஏதோ பித்தனென்று பிதட்டுகின்றான் என்று உம்மை விட்டு விலகி செல்கின்ற மாந்தர்களெல்லாம் உம்முடைய உண்மை ஆற்றல் சிவமகா வாலை சித்தன் எழுகின்றான் எழுகின்றான் என்று உரைக்கின்றானே எமது அகத்தியன். உண்மையில் சிவமகா வாலை சித்தன் எழுந்து நிற்கின்ற வேளைதனில் உம்மை கண்ணால் கண்டு இவன் பித்தன் என்று உரைத்து சென்றோர் யாவரும் உம்மை எவ்வாறாவது காண வேண்டும் என்று பித்து பிடித்து உம்மை நாடிய சீடர்களிடம் வந்து நாடி நாடி கேட்பார்கள். ஆனால் கேட்டால்தான் உம்மை தொலைவிலிருந்து சாதனங்களின் மூலமாக காணலாம், அல்லதேல் ஏதேனும் சற்சங்கங்களுக்கு நிகழ்கின்ற இடங்களுக்கு செல்கின்ற பொழுது, சகடையில் செல்கின்ற பொழுது காணலாம், அல்லதேல் ஏதேனும் மேடைகளில் நீர் அமர்ந்திருக்கின்ற பொழுது தொலைவில் காணலாம். ஆனால் இன்று உம் அருகிதனில் அமர்ந்து அன்பாய் உரைக்கின்றவாறு எவராலும் அன்று உரைக்க இயலா நிலைதனில் அவர்கள் அமர்ந்திருக்கின்றவாறு அவர்கள் வினை அவர்களை சூழ்ந்திருக்கின்ற நிலைதனை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஒவ்வொரும் செய்கின்ற நிலைக்கு அவர்கள் ஏற்றவாறு புண்ணிய நிலைகளையும் பாவ நிலைகளையும் இவ்வையகமதில் பெற்று கொண்டிருக்க உம்மை நாடிய மாந்தர்களுக்குள் பாவ நிலைகளையெல்லாம் அகற்றி வைத்து அவர்களுக்கு புண்ணிய நிலைகளை பெருக்கி வைத்து பாவ நிலைகளினால் வருகின்ற வினைகளை சற்று குறைத்துதான் வைக்கின்றீர் சித்தனே என்று உரைக்கின்றோம். அவனவன் பெற்ற வினைகளை அவனவன் தான் அனுபவிக்க வேண்டும். அவை அனைத்தையும் பெருநிலையாய் வராமல் சிறுநிலையாய் வருகின்றவாறு அமைத்து கொடுத்து உண்மையாக விரைவாக அவற்றை கழிக்கின்றவாறு அவ்வினைகளை வெகு விரைவாக வரவும் செய்து அனைத்து வினைகளையும் மிக விரைவாக அகற்றி அவர்களுக்கு புண்ணிய நிலைகளை பெருகச் செய்து இறுதியில் வினையில்லா மாந்தர்களாய் நல்வினைகளால் செய்த புண்ணிய நிலைகள் பெருகி நிற்க தீ வினைகளினால் வந்த தீய கர்ம வினைகள் அகன்றும் அழிந்தும் இருக்கின்றவாறு அவர்களுக்கு வரம் கொடுத்து அவர்களை வாழச் செய்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று யாம் ஸ்ரீராமன் வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் உம்மை நாடுவோர்களுக்கு பிடக நிலையாய் உம் திருநீற்று சாம்பலது இருக்க இனி வரும் காலங்களில் அப்பிடக நிலைக்கான சஞ்சீவி கரணி போன்ற நல்மூலிகைகளை கொடுத்து அவர்களை காக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் ஆஞ்சநேயன் சஞ்சீவி மலைதனை பேர்த்து எடுத்து வந்தவாறு உம்மை நாடும் மாந்தர்களுக்காக ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள் நீரிருந்து ஒவ்வொரு மாந்தனுக்காகவும் அவனவன் பிணிகளை தீர்ப்பதற்கு நல்மூலிகைகள் எங்கு எம்மலைகளில் இருந்தாலும் கவனம் கொண்டும் சென்று நீர் அதனை கவனத்தோடு எடுத்து கவனம் மார்க்கமாகவே இவர்களுக்கு வந்து நல் கவனமாய் பிடக நிலை கொண்டு அதற்றை அவரவர் கொண்ட பிணிதனை அகற்றுவதற்கு நல் பிடக நிலை கொண்டு நல் மருந்துகளை மேற்கொண்டு அவர்களுக்கு கொடுத்து காக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். உரைத்த உரைதனில் இருக்கின்ற உயர்நிலைதனை உணர்ந்தோர்கள் உம்மை இன்று இறுக பற்றி கொள்வார்கள். பற்ற இயலா நிலைதனில் இருக்கின்ற மாந்தர்கள் உம்மேல் பக்தி இல்லாத அகன்றிருக்கின்ற அருள் வரம் அதையும் நீர் கொடுக்கின்றீர் என்று உரைக்கின்றோம். இவ்வாறு வருகின்ற ஒவ்வொரு நிலைகளிலும் உம் புகழது பெருகி கொண்டிருக்க சிவமகா வாலை சித்தனவன் எழுந்து நிற்கின்ற வேளைதனில் உம் அடிதனில் வருகின்ற மாந்தர்கள் அகல பாதாள கங்கா நதிநீரில் எவ்வாறு நீர் தவம் இருந்தீரோ புண்ணியத்தை சுற்றி, அதுபோல் அப்புண்ணியத்தினால் அக்கங்கா நதிநீர் மேலும் புண்ணியமடைந்தது. அப்புண்ணிய கங்கை நதிநீர் அன்று வருகின்ற மாந்தர்களை நனைத்து அவர்களை புண்ணியவானாக பாவங்கள் அற்ற மாந்தர்களாக வலம் வருகின்றவாறு அருள் வரம் அதை கொடுத்த அமர்கின்ற சித்தனே நீர் வாழி, அமரப்போகின்ற சித்தனே நீர் வாழி, அமரனாய் அமர்ந்த சித்தனே, அமரத்துவம் கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று அகமகிழ்வோடு ஆதி நாராயணனின் ஒரு வடிவாய் யாம் ஸ்ரீராமன் நல்வாழ்த்துக்களை வழங்கி அமர்கின்றோம் சீதையோடு என்றுரைத்து சித்தனே. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.